விசுவாசத்துல குறைபாடு வரக்கூடாது. 99 வயசுல, நான் ஒரு வயசு கம்மியா சொல்லிட்டேனோ, 99 வயசுல நான் மரணத்திற்கு ஏதுவான அந்த சூழ்நிலையில நான் மரண படுக்கையில ஒருவேளை நான் படுத்து கிடந்தாலும் சத்தியத்துல வைராக்கியமாய் பிதாவாகிய தேவன் குமாரனை கொண்டு எனக்காக கட்டி வைத்திருக்கிற அந்த வீட்டுல அந்த வாசஸ்தலத்தை எனக்கு கதவு ஓப்பனா இருக்குது, நான் போக போறேன். சாகிற அப்பவும் ரெண்டு பேரை விசுவாசத்துக்குள்ள நடத்திட்டு தான் சாகணும். ஒரு ரெண்டு பேரை ரட்சிப்புக்குள்ள சத்தியத்துக்குள்ள கட்டி வச்சுட்டு தான் சாகணும். சாகும் போது நம்ம சொல்ற வார்த்தை கேட்டு ஒரு 4 பேர் ரட்சிக்கப்படணும். சொல்லிட்டு செத்தாருங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு நல்ல வார்த்தையை சொல்லிட்டு செத்தாருங்க, ஒரு விசுவாசம் உள்ள வார்த்தையை சொல்லிட்டு செத்தாரே அந்த மனுஷன். அப்படி நம்முடைய மரண நாட்கள் முடியும். தேவஜனமே, நீங்களும் நானும் வசிக்கிற இந்த சமூகம் நம்மை கிறிஸ்துவின் உபதேசத்தை விட்டு, கிறிஸ்துவை விட்டுலாம் போக மாட்டோம், கிறிஸ்துவின் உபதேசத்தை விட்டு ஈர்க்கக்கூடிய, இழுக்கக்கூடிய, அதாவது கக்கினதை திரும்ப தின்னும் நாய்களைப் போல, கழுவப்பட்ட பன்றி திரும்ப சேற்றிலே போய் புரளுவதைப் போல, நாம் விட்டு வந்த பாவங்களை எதுவெல்லாம் வேண்டாம் விட்டுட்டு வந்தோமோ அவைகளை திரும்ப செய்ய சொல்லி நம்மை அழுத்தக்கூடிய ஒரு சமூகத்தை தான் நீங்கள் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து சொல்றேன், விசுவாசத்தை காத்துக்கொள்ளும். எந்த மனுஷனுடைய வார்த்தைகளையும் கேட்காதிருங்கள். எங்களுக்கு எங்க சத்தியம் இருக்கிறது, எங்கள் வேதம் இருக்கிறது, எங்க போதகர் எங்களுக்கு உபதேசிக்கிற சத்தியம் திசை மாறாமல் சரியாக இருக்கிறது. அதுல வைராக்கியமாக.